ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பராக இருக்கிறோம். இன்றையான் வீடியோவில் ஓட்டிசம் பிள்ளைகள் vocal stimming டூ மச்சாக செய்கிறாங்கண்டா அதை நாங்கள் எப்படி குறைக்கலாம், இல்லாட்டிக்கு என்ன மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம்ன்ற டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். vocal stimming செய்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒன்று சென்சரி இஷ்யூவாக இருக்கலாம், இல்லாட்டிக்கு என்வாயர்மெண்ட்டில் கேட்குற சத்தங்களை அந்த பிள்ளைகளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் அதை பிளாக் பண்ணுறதுக்காக பிள்ளைகள் வந்து vocal stimming செய்யக்கூடும். என்ன ரீசன்ன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க. நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு காரணம் வந்து இருக்கும். இப்போ நான் சொல்கிற டிப்ஸையும் அதோடு சேர்த்து நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசியை வந்து ஒரு பொட்டிலில் ஃபில் பண்ணி கொடுங்க. பிளாஸ்டிக் பொட்டிலாக இருந்தால் நல்லா மூடியை வந்து நல்லா செலோ டேப்பால் சுற்றிட்டு அந்த பொட்டில் வந்து கொடுங்க. பிள்ளைகள் வந்து அரிசியை ஷேக் பண்ணி விளையாட வேணும். அதோடு சேர்த்து காம் மியூசிக்கை வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு பேக்ரவுண்டில் போட்டு விடுங்க. இந்த ரெண்டு டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பிள்ளைகளுடைய vocal stimming வந்து நாளடைவில் குறையிறதை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒர்க் பண்ணினதா என்னன்றதை காமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.